அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. Kanum Pongal அன்னைக்கு கோயிலில் நடராஜர் கோயிலில் எடுத்த வீடியோ தாங்க இது. காணும் பொங்கல் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோவில் கூட்டம் வந்து தாங்கவே தாங்காது, அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும். எல்லாருமே கபடி, கொக்கோ, அதுக்கப்புறம் சிலம்பாட்டம், என்னென்ன விளையாட்டு இருக்கோ எல்லாமே வந்து விளையாடுவாங்க. வெளியூர்லேருந்து வந்து கூட்டமாக ஃபேமிலி ஃபேமிலியாக ஊரில் எல்லோரும் சேர்ந்து அந்த மாதிரிலாம் வந்து விளையாடுவாங்க. இந்த மாதிரி கும்மி தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். அங்கங்கேயும் கூட்டம் கூட்டமாக கும்மி தட்டுவாங்க. அந்த காணும் பொங்கலுக்கு சிவன் கோயிலில் இந்த மாதிரி கும்மி தட்டுறது விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக பட்டு பாவாடை போட்டுக்கிட்டு அது பார்க்குறதுக்கே கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எத்தனை ட்ரெஸ் தான் நம்ம குழந்தைங்களுக்கு போட்டாலும் பட்டு பாவாடை போட்டு ஜடை போட்டு இந்த பூவெல்லாம் வைக்கிறது ரொம்ப அழகு. குஞ்சம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பாப்பா நீட்டாக கட்டி தொங்க விட்டுருக்கு. இப்போல்லாம் இந்த மாதிரி அதிகமாக வந்து பிள்ளைங்க வந்து கட்டுறது கிடையாது. ஏதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் செஞ்சு விடுவாங்க. பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் இப்படி தான் செஞ்சு விடுவாங்க. அந்த எல்லோ கலர் பட்டு சாரி எங்கள் அம்மா அவங்க வந்து கும்மி தட்டணும் நல்லது விசேஷன்றதுனால கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு க தட்டவும் முடியல, முட்டி வலி, குனிஞ்சு அவங்களால தட்ட முடியாது. ஏதோ அவங்களுக்கு முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரவுண்டாவது வந்துடணும்னு சொல்லி கும்மி தட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம பிள்ளைங்களும் விளையாட ஆசைப்பட்டாங்க. கபடி, கொக்கோ அந்த மாதிரி ஏதாவது ஓடி விளையாடணுன்னா இடமே இல்லை, ஃபுல்லாக கோயிலே ஃபுல்லாகிடுச்சு. விளையாடுறதுக்கே இடம் இல்லை, மூலைக்கு மூலைக்கு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பெரியவங்களாம் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கபடி பார்த்துருப்பீங்க எவ்வளோ சவுண்டு விட்டாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு விளையாடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால் அதனால் தேடி தேடி ஒரு இடம் எங்களுக்கு கிடச்சிது. அதில் விளையாடுங்கன்னு சொல்லி நான் உட்காந்துட்டு விளையாட சொன்னேன். அப்போ தான் வந்து ஓடி பிடிச்சி விளையாண்டாங்க. கொஞ்ச நேரம் ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. கோயில் விட்டு வரவே அவங்களுக்கு மனசே வரல. ஐயோ அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா, வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களே இப்படி சொல்கிறோம், பெரியவங்களாம் அவ்வளோ ஜாலியாக விளையாண்டாங்க. புடவைய கட்டிட்டு ஓடவே முடியாது. ஆனால் கபடியெல்லாம் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு பண்ணி விளையாண்டாங்க. கொக்கோ அது எல்லாமே. ஒரு நாள் வந்து எந்த கவலைகள் இருந்தாலும் பண்டிகைலாம் இதுக்கு தான் வருது. ஒரு நாள் என்ன செலிப்ரேஷனோ என்ன நம்மளோட பாரம்பரியமோ அதுபடி நம்ம செலிப்ரேஷன் பண்ணி விளையாடுறது ரொம்ப அன்னைக்கும் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. அந்த ஒரு நாள் நம்ம ரொம்ப சந்தோஷமாக போகுது, எல்லா கவலைகளையும் மறந்து. அதுதான் நம்மளோட பொங்கல் பண்டிகைங்கிறது, நம்மளோட பாரம்பரியமாக நம்மளோட பொங்கல் பண்டிகைங்கிறது இந்த மாதிரி வந்து எல்லோரும் வந்து குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சூப்பராக விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க கோயிலில்.
அன்னைக்கு கோயிலுக்கு வந்ததில் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கல் வந்து வீட்டிலே போயிடுமோன்னு நினச்சாங்க. வெளில அழைச்சிட்டு வந்தது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. எப்படி ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இப்படி தான் காணும் பொங்கல் வந்து ஆட்டம் பாட்டம் விளையாட்டோட எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.